முன்னாள் முதல்வர் பன்னீர்செல்வத்திற்கு எதிராக தாமாக முன்வந்து விசாரணைக்கு எடுத்த வழக்கின் விசாரணையை சென்னை உயர்நீதிமன்றம் வரும் 25ஆம் தேதிக்கு தள்ளி வைத்துள்ளது. கடந்த 2001-2006 ஆண்டு காலங்களில் வருவாய்த்துறை அமைச்சராக பதவி வகித்த ஓ பன்னீர்செல்வம் வருமானத்திற்கு அதிகமாக 1 கோடியே 77 லட்சம் ரூபாய் அளவுக்கு சொத்துக்கள் குவித்ததாக 2006ல் திமுக ஆட்சி காலத்தில் லஞ்ச ஒழிப்புத்துறை வழக்கு பதிவு செய்தது. இந்த வழக்கில் இருந்து பன்னீர்செல்வம் உள்ளிட்டோரை விடுவித்து 2012ல் சிவகங்கை நீதிமன்றம் உத்தரவிட்டிருந்தது. இந்த உத்தரவை மறு ஆய்வு செய்வது தொடர்பாக சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதி ஆனந்த் வெங்கடேஷ் தாமாக முன்வந்து வழக்கை விசாரணைக்கு எடுத்துள்ளார். இன்று முதல் இறுதி விசாரணைக்கு தேதி நிர்ணயம் செய்யப்பட்டிருந்தது. அப்போது ஓபிஎஸ் தரப்பில் ஆஜரான வழக்கறிஞர், இந்த வழக்குகளில் மூத்த வழக்கறிஞர் இன்றும் நாளையும் ஆஜராகி வாதிட இயலாததால் விசாரணையை தள்ளி வைக்க வேண்டும் என கோரிக்கை வைத்தார். இதை ஏற்றுக்கொண்ட நீதிபதி வழக்கின் விசாரணையை மார்ச் 25 மற்றும் 26ஆம் தேதிகளுக்கு தள்ளி வைத்தார்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.